TubeTamil வணக்கம். இஸ்ரேல் காசா மீது நடத்த இருக்கின்ற படையெடுப்பை எப்படி நடத்துவதென சுமார் 9 மணி நேரம் தொடர்ந்து கூட்டம் நடத்தி இருக்கின்றது. இந்த கூட்டம் சற்று முன்னர் முடிவடைந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சபை எடுத்திருக்கின்ற முடிவு தாக்குதலை நடத்துவதுதான் அவர்களினுடைய இறுதி முடிவு. இஸ்ரேலினுடைய மந்திரி சபை இதை வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று உறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது தாக்குதலை நடத்தி பாலஸ்தீன நிர்வாகத்திடம் 20 வருடங்களுக்கு முன்னர் ஒப்படைத்த காசாவை இப்பொழுது மறுபடியும் கைப்பற்றி தன்வசம் இணைத்துக் கொள்ள இருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது என்று காலை ஐரோப்பிய ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. உலக நாடுகளினுடைய கடும் எதிர்ப்பு காரணமாக காசா முழுவதையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றது என்கின்ற திட்டத்தை அடுத்த கட்டமாக பின்போட்டு முதலாவதாக காசா சிட்டி என்று கூறப்படுகின்ற பகுதியை குறிவைத்து கைப்பற்றலாம் என்று முடிவிற்கு வந்திருக்கின்றார்கள். எதற்காக காசா சிட்டியை கைப்பற்ற வேண்டும்? இது ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இங்குதான் பெருந்தொகையான ஹமாஸ் படைப்பிரிவினர் இருக்கின்றார்கள். இவர்களுடனான மோதலுக்கு இதுவே சரியான இடம் என்றும் ஏறத்தாழ 1 மில்லியன் மக்கள் இருக்கின்ற இப்பகுதியில் இருந்து மக்களை வெளியேற்றி சரியான இடங்களில் குடியேற்றி படிப்படியாக இவர்கள் முன்னேற இருப்பதாக கூறப்படுகின்றது. காசாவில் இருக்கின்ற நகரங்களில் மிகவும் பெரிய நகரம் இந்த காசா சிட்டி ஆகும். ஆனால் இதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. இத்தகைய ஒரு தாக்குதலை நடத்த புறப்பட்டவுடன் இஸ்ரேலிய படைகள் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கான தங்குமிடங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு என்று பல விடயங்களை ராணுவம் பொறுப்பேற்று கூடவே ஹமாஸினுடைய தாக்குதலையும் சந்தித்து கெரில்லா போரையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதனால் தான் ஏற்க முடியாது என்று ராணுவம் எதிர்க்கின்றது. இருந்தாலும் 5 அம்ச கோரிக்கைகளை பாதுகாப்பு சபை நிறைவேற்றி இருக்கின்றது. முதலாவது தீர்மானம், ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை முற்றாக கைவிட வேண்டும். இரண்டாவது, காசா பகுதி ராணுவ சூனிய பகுதியாக இருக்க வேண்டும். அங்கு ஹமாஸோ அல்லது ஜிஹாத்தோ யாருமே ஆயுதங்களுடன் நடமாடுதல் கூடாது. 3, அனைத்து பணைய கைதிகளும் உடன் விடுதலை செய்யப்பட வேண்டும். 4, இஸ்ரேலுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு இருக்க வேண்டும். ஐந்தாவது, இப்போது பாலஸ்தீனத்தை நிர்வகிக்காத புதிய அணி காசாவை நிர்வகிக்க வேண்டும். இந்த 5 அம்ச கோரிக்கைகளுடனும் இந்த கூட்டம் நிறைவடைந்திருக்கின்றது. தாக்குதல் ஒன்றை நடத்த வேண்டாம் என்று ஜெர்மன், பிரிட்டன் உட்பட முக்கியமான இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகள் எல்லாம் சொன்னாலும் அத்தனையையும் தூக்கி வீசி இஸ்ரேல் இந்த தாக்குதலுக்குள் இறங்க போகின்றது.
இஸ்ரேலினுடைய படைத்துறை எதிர்ப்பாக இருக்கின்றது. ஆனால் பெஞ்சமின் நெட்டன்யாகு கேட்க மறுத்துவிட்டார். இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தவறு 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 என்று பல தடவைகள் சுட்டிக்காட்டியும் அவருடைய கருத்தும் நிராகரிக்கப்பட்டுவிட்டது. இப்பொழுது தனி மனிதனாக பெஞ்சமின் நெட்டன்யாகுவே இந்த போரை முன்னெடுத்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு கிட்டவே வரமாட்டேன் என்று அவர் விலகிவிட்டார். இப்படியான ஒரு நிலையில் பிடிவாதமாக இந்த காய் நகர்கின்றது. மேலும் நோக்கர்கள் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த தீர்மானமானது ஹமாஸ் அமைப்பு சண்டையிடுமாக இருந்தால் முழுமையான காசாவையும் கைப்பற்றலாம் என்கின்ற இலக்கு நோக்கி போவதற்கான ஒரு பொறிக்கிடங்காகவே இருக்கின்றதே அல்லாமல் இது இத்துடன் நின்று விடுகின்ற விவகாரம் இல்லை என்றும் நாளை இதை மாற்றுவார்கள் எதிர்ப்புகள் முடிவடைய என்று கூறுகின்றார்கள். அப்படி நடக்குமாக இருந்தால் காசாவிலிருந்து இஸ்ரேலை முற்றாக வெளியேற்ற முடியாத சூழல் வரும் என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த தாக்குதலை எப்படி நடத்தப் போகின்றது இஸ்ரேல் என்றால், மக்களை அங்கிருந்து அகற்றி புதிய தங்குமிட ஏற்பாடு, உணவு வழங்கும் இடங்கள் ஏற்பாடு, அதன் பின் தாக்குதலை ஆரம்பிப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் ஒன்றை தெளிவாக கூறுகின்றது, இதற்கு முன்னர் நடத்திய தாக்குதலுக்கும் இதற்கும் தொடர்பில்லாமல் இது வேறுபட்ட விதமாக இருக்கும். இது முற்று முழுதான கெரில்லா போராக மாறும். கெரில்லா போரை நாம் நினைத்தது போல 6 மாதத்திலோ 1 மாதத்திலோ முடிக்க முடியாது. அது எப்பொழுது முடியும் என்றும் சொல்ல முடியாது. இது பெரும் பிரச்சனையாக மாறும். ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க படைகள் இதே கெரில்லா போரை சந்திக்க முடியவில்லை. சோவியத் ரஷ்யா ஆப்கானிஸ்தானில் சந்திக்க முடியவில்லை. அதுபோன்ற ஒரு நெருக்கடி இங்கே வரும் என்று கூறுகின்றார்கள். இந்த நிலையில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் இஸ்ரேலினுடைய முடிவு முற்றிலும் தவறான முடிவு என்று கண்டித்திருக்கின்றார். உடனடியாக மறுபரிசீலனை செய்யுங்கள் என்றும் கேட்டிருக்கின்றார். மேலும் இப்படியான வழியில் செல்வது ஏற்கனவே இருக்கின்ற பாரிய உலகத்தின் தீர்க்கப்படாத மிக பெரும் பிரச்சனையான இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர இது வழியல்ல. இந்த வழியை ஏற்கனவே பல தடவைகள் பயன்படுத்தி படுதோல்வியில் முடிந்த வழிதான் என்பது அவருடைய கருத்தாகும். இரண்டாவது, முதலில் எஞ்சிய பணைய கைதிகளை மீட்பதற்கான வேலையை பாருங்கள். நீங்கள் செய்யும் வேலையால் அவர்களுடைய உயிர்கள் ஊசலாடி கொண்டிருக்கின்றது என்பது அதனுடைய கருத்து. இந்த பாதையில் செல்லுவீர்களாக இருந்தால் இரத்தம் குடிக்கும் வேலையைத்தான் செய்வீர்கள். இது உங்களுக்கு இனியும் தேவைதானா என்று அவர் கேட்டிருக்கின்றார். பிரிட்டன் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்திற்கு 2 ஸ்டேட் அரசுகள் என்ற தீர்வை வழிமொழிவதற்கான வேலையை நீங்கள் செய்கின்றீர்கள் என்று இஸ்ரேலிய பிரதமருக்கு கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. மில்லியன் கணக்கான மக்களின் உயிருடன் விளையாடும் வேலையை முன்னெடுத்திருக்கின்றீர்கள், தவறு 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 என்று கூறியிருக்கின்றது. அதேவேளை அங்கு நிற்கும் ஊடகவியலாளர்கள் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் இப்பொழுது எடுத்திருக்கின்ற முடிவு அரசு என்கின்ற நிறுவனம் ஒரு சிலருடைய கைகளில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் எடுத்த முடிவாகவே இது இருக்கின்றது. 22 மாதங்களாக பட்ட துயர் போதாதென்று மேலும் துயரை எடுப்பதற்கு இந்த அரசுதான் காரணமாக இருக்கின்றதை அல்லாமல் இஸ்ரேலிய மக்களோ இஸ்ரேலிய இராணுவமோ எதுவுமே அல்ல. எனவே ஜனநாயகம் என்பதில் அரசு அரசாங்கம் என்கின்ற அரசின் அங்கமாக இருக்கின்ற இந்த அரசாங்கம் இத்தகைய பாதையில் செல்வதற்கு என்ன காரணம் என்பது 21ஆம் நூற்றாண்டில் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக மாறுகின்றது. இப்போதே மக்கள் வீடுகளை இழந்து கூடாரங்களில் வாழ்கின்றார்கள். இதற்கு மேல் குண்டு வீசி என்ன செய்ய போகின்றீர்கள்? மேலும் பலர் மடிய போகின்றார்கள். இஸ்ரேல் என்ற நாடு சர்வதேச அரங்கில் பெரும் போர்க்குற்றவாளியாக நிற்கப் போகின்றது. இளம் இஸ்ரேலிய வீரர்கள் மடிய போகின்றார்கள் காசாவிற்குள். இது இஸ்ரேலிய தேர் சேற்றுக்குள் இறங்கிய இடமாக மாறப்போகின்றது என்பது கருத்தாகும். இஸ்ரேலிய இராணுவமே வெளிப்படையாக எதிர்த்த காரணத்தினால் இந்த விவகாரம் மிக பாரதூரமான ஒரு இடத்திற்கு திரும்பலாம் என்றே கருதப்படுகின்றது. எனினும் இதுவரை இஸ்ரேல் எடுத்த முடிவுகளுக்கும் இந்த முடிவிற்கும் இடையே மிகப்பெரிய வேறுபாடு இருக்கின்றது. இந்த முடிவை இஸ்ரேல் எடுத்திருக்க கூடாது என்று நாளைய உலகு இஸ்ரேலை விமர்சிக்கக்கூடிய சூழல் வந்தாலும் வரலாம். எல்லோரும் கைவிட்ட நிலையில் பெஞ்சமின் நெட்டன்யாகு தனி மனிதனாக நிற்கின்றார். இது தவறு என்று ஆக்ஸ்பாம் நிறுவனம் கூறியிருக்கின்றது. இது மனித படுகொலையாக மாறப்போகின்றது என்றும் எச்சரித்திருக்கின்றது. உணவுப் பொருட்களை வீசினாலும் அங்கு மருந்து, பெட்ரோல், எரிவாயு கூடாரங்கள் இல்லை என்றும் கூறுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா இரண்டும் கைவிட்ட நிலையில் இஸ்ரேல் தனியாக நடக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது? பெரியதொரு கேள்விக்குறியே நிற்கின்றது. இந்தி கிடைத்த முக்கியமான செய்திகளின்படி 9 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்தது என்றால் உள்ளே பேசியவர்களுக்கு இடையே உடன்பாடு இல்லாத காரணத்தினால் தான் இத்தனை மணி நேரம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் என்பது முதலாவது விமர்சனமாக வந்திருக்கின்றது. இரண்டாவது, இஸ்ரேலிய பிரதமரனுடைய முடிவு காசாவை ஓர் உயிரிழப்பும் ஆபத்தும் நிறைந்த ஒரு பாதைக்குள் அழைத்து செல்லுகின்றதே அல்லாமல் அமைதியை தேடும் ஓர் இடத்தை நோக்கி அழைத்து செல்லவில்லை. எப்பொழுதும் ஆபத்தான இடத்திற்குள் விவகாரத்தை யார் அழைத்து செல்லுகின்றார்களோ அவர்கள் தாமே சுயமாக அதே ஆபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதனால் இஸ்ரேலுக்கு இது ஆபத்தானது என்று நிபுணத்துவ ஆக்கங்கள் வெளியாகி இருக்கின்றன. நெட்டன்யாகுவினுடைய அரசிற்கு முற்றிலும் எதிரான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். காசாவினுடைய அவலமான பக்கத்தையும் அகோரமான அவலத்தையும் மாற்ற தெரியாது, மேலும் அகோரமான அவலம் நோக்கி அதை கொண்டு செலுத்துவது தவறானது இந்த முடிவு என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். நெட்டன்யாகுவை வழிப்படுத்த அவருடைய பிரதானமான ஆதரவாளர்களாக இருந்த அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளே இதில் களமிறங்கி காரியமாற்ற வேண்டுமே அல்லாமல் வேறு வழி இல்லை. மேலும் திடீரென பாலஸ்தீனத்தில் 2 ஸ்டேட் அரசுகள் என்று அறிவிப்பதன் மூலமாகவும் பிரச்சனை சிக்கலாகவே மாறும் என்கின்றார்கள். ஏனென்றால் இப்பொழுது அந்த அரசுகளை அமைப்பதற்குரிய சரியான எல்லை என்பது இன்று வரை வகுக்கப்படவில்லை. மேற்கு கரையில் இருக்கின்ற அப்பாஸின் ஆட்சி 20 ஆண்டுகளாக தேர்தலே நடத்தவில்லை. ஊழல் தான் அங்கு மலிந்து கிடக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் ஹமாஸ் அமைப்போ 2 ஸ்டேட் தீர்வை ஏற்றுக்கொள்ளவில்லை.
காசாவிற்கும் மேற்கு கரைக்கும் இடையே உடன்பாடு இல்லாத முரண்பாடு நிலவுகின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் இஸ்ரேலே இல்லாத ஒரு தேசம் வேண்டும் என்று கூறுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் தன்னை அங்கீகரிக்காதவர்களை விடமாட்டேன் என்று கூறுகின்றது. இப்படி பல பக்கத்தாலும் சிக்கல் இருக்கின்ற வேளையில் திடீரென இரண்டு ஸ்டேட் தீர்வும் தீர்வை தராது, மேலும் சிக்கலை தரலாம் என்றே அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இதற்கு சரியான ஒரு முடிவை எடுப்பதற்கு சர்வதேச சமுதாயம் உறுதியாக களமிறங்காவிட்டால் இந்த சிக்கலை தீர்க்க முடியாது என்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.